பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம ஜின்களின் உலகம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு மூணு வீடியோ போட்டிருக்கோம். அதில் ஜின்கள் தொடர்பாக அடிப்படையான பல விஷயங்கள் நம்ம இணைஞ்சிருக்கோம், தெளிவுபடுத்தியிருக்கோம். ஜின்களோடு நமக்குமான தொடர்பு என்ன, நம்ம வாழ்க்கையில் ஜின்களால் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் நம்ம எப்படி எதிர்கொள்றது, இந்த விஷயங்களை நம்ம என்ன தெளிவுபடுத்தணும். இப்போ அந்த வரிசையில் இன்னும் சில கேள்விகளுக்கு, இன்னும் சில அடிப்படையான கேள்விகளுக்கு நம்ம என்ன செய்கிறோம், இந்த வீடியோவில் பதிலளிக்கிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஏற்கனவே வந்து ஒரு கேள்வியை, முதல் கேள்வி, மன ரீதியான பிரச்சனைகளும் இருக்குது, ஜின்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் இருக்குது. இந்த ரெண்டையும் எப்படி வேறுபடுத்துறது? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ மன ரீதியான பிரச்சனைகள், ஜின்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், பிரச்சனைகள் ரெண்டுக்கும் மத்தியில் பல ஒற்றுமையான விஷயங்கள் என்ன செய்து இருக்குது. அதை நம்ம என்ன செய்ய முடியாது, மறுக்க முடியாது. ஆனாலும் சில வேறுபாடுகள் என்ன செய்து இருக்குது. இப்போ இந்த ரெண்டு விஷயங்களை பற்றிய அறிவுடையவர் என்ன செய்யலாம், அந்த வேறுபாடுகளை கொண்டு இது வந்து மன ரீதியான பிரச்சனையா, இது ஜின்னால் ஏற்பட்ட ஒரு பாதிப்பா அப்படிங்கிறத என்ன செய்யலாம், அறிஞ்சு கொள்ளலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இப்போ ஜின்னு பாதிப்புக்கும் உள்ளானவருக்கு ரெண்டு வகையான எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். அவருடைய எண்ணமும் ஓடும், அதை தாண்டி இன்னொரு வகையான எண்ணமும் என்ன செய்யும், ஓடும். ஆஹ் சில சமயங்கள்ல ஆஹ் என்ன செய்ய, அடிக்கடி கனவு கனவுலையோ அல்லது நினைவுலையோ ஏதோ ஒரு ஒரு உருவத்தை அவர் வந்து என்ன செய்வாரு, பார்த்துக்கிட்டே இருப்பாரு. இது ஒரு அடையாளம், ஜின்னால பாதிக்கப்பட்டவர். அடுத்து அவர் தன்னை மீறி இயக்கப்படுவது போல உணர்வார். தான் அப்நார்மலா இருப்பதாகவும் யாரோ தன்னை இயக்குவதாகவும் என்ன செய்வாரு, உணர்வாரு. தான் ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது நினைச்சாலும் அவர் அவர் வலுக்கட்டாயமா செய்யற மாதிரி என்ன செய்வார், ஃபீல் பண்ணுவார். அப்போ தனக்குள்ள வேறொரு பெர்சன் இருந்து தன்னை இயக்குற மாதிரி என்ன செய்வாரு, அவர் உணர்வாரு. ஆஹ் இப்போ அதுக்கடுத்து இன்னொரு விஷயம், இது முக்கியமான விஷயம் என்ன ஆகும் அப்படி என்ன என்ன அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரையும் உட்கார்ந்து ஓதி பார்க்கும்போது நம்ம என்ன செய்யலாம், அடையாளம் கண்டு கொள்ளலாம். இப்போ ஆஹ் மன ரீதியான பிரச்சனை உள்ளவங்களை நாம முன்னாடி வச்சு ஓதி பார்த்தோம் அப்படின்னா அது அவங்களுக்கு ரொம்ப ராகத்தான் இருக்கும். அது அவங்களுக்கு ஒரு வித அமைதியை கொடுக்கும். அது இந்த மன ரீதியான பிரச்சனைக்கும் ஓதி பார்த்து ஒரு தீர்வாக முன்வைக்கப்படுது. அது ஒரு அற்புதமான தீர்வு தான். ஆஹ் ஏன்னா அந்த ருக்கையா ஷரியா என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஓதி பார்த்தல என்ன செய்யலாம், நம்ம பல்வேறு நோய்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வாக என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். அதில் இந்த மன ரீதியான பிரச்சனைகளுக்கும் நம்ம என்ன செய்யலாம், இதை ஒரு சிகிச்சையாக பயன்படுத்தலாம். இப்படி மன ரீதியாக ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காரு ஏதோ ஒரு வகையில் அப்படின்னா நம்ம அவரை ஓதி பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு ஒரு வகையான அமைதி கிடைக்கும், ராகத்து நிச்சயம் கிடைக்கும், அவரு ஏதோ ஒரு வகையான தெளிவு அவருக்கு கிடைக்கும். ஆனால் ஜின்னால பாதிக்கப்பட்டவரை நம்ம உட்காந்து ஓதி பார்த்தோம் அப்படின்னா அவரையும் மீறி அவருக்குள்ள ஒரு பயம் உருவாகிட்டே வரும். அவர் பதற்றம் அடைவார். ஒரு கட்டத்துல அவருக்கு ஃபிட்ஸ் வந்துடும். ஒரு கட்டத்துல அவர் அப்நார்மலா இணைஞ்சிரும் ஆயிடுவாரு. ஒரு கட்டத்துல அவர் வேறொரு குரலை இணைஞ்சவர் பேச ஆரம்பிச்சிருவாரு. அப்போ இப்படித்தான் நம்ம நினைச்ச முடியும், இது வெறுமனே மன ரீதியான பிரச்சனைகளா, நரம்பு சிக்கல்களா, அல்லது ஜின்னால் ஏற்பட்ட பாதிப்பா அப்படிங்கிறத நம்ம நினைச்ச முடியும், தெளிவாக அடையாளம் கண்டுகொள்ள முடியும். இப்போ இந்த முறையை பயன்படுத்தி நம்ம என்ன செய்யலாம், இந்த முறையை ஒருத்தருக்கு இந்த மாதிரியான அடையாளங்கள் இருக்குது அப்படின்னா அவர் என்ன செய்யலாம், அப்படி செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது ஆஹ் குர்ஆன் வசனங்கள் கேட்கும்போது ரொம்ப ராகத்தா இருக்குது, அமைதியா இருக்குது, இன்னும் இன்னும் கேட்கணும் போல இருக்கு அப்படின்னா அவர் இயல்பு நிலையில் இருக்கிறாரு, அல்லது ஏதேனும் மன ரீதியான பிரச்சனையோட இருக்கிறாரு. ஆனா கேட்கும்போது பயம் ஏற்படுது, பதற்றம் ஏற்படுது, கேட்க முடியாம இருக்குது அப்படின்னா உள்ளிருந்து ஏதோ ஒண்ணு இருப்பது போல உருவங்கள் ஏதோ ஏதோ பல வகையான உருவங்கள் தெரிவது போல இருக்குது அப்படின்னா அவர் வந்து அப்நார்மலான செயல்பாட்டை வெளிப்படுது அப்படின்னா அவர் வந்து ஜின்னால பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், புரிஞ்சு கொள்ளலாம். இப்போ ரெண்டாவது ஒரு கேள்வி, இந்த மாதிரி ஜின் ரீதியா பிரச்சனை உள்ளவங்க, ஜின் பாதிப்பு உள்ளவங்க தர்காவுக்கு போனா அல்லது ஏதேனும் ஒரு யாரேனும் ஒரு மந்திரவாதிட்ட போனா அவங்களுக்கு குணமாகுது, அது எப்படி அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு ஒரு கேள்வி வந்து முன்வைக்கப்படுது. பாருங்க, ஷைத்தானுடைய நோக்கம் நம்ம வழிகெடுப்பது தான், அல்லாஹ்வை விட்டு நம்மளை தூரமாக்குவது. அப்போ அதுதான் ஷைத்தானுடைய நோக்கம் இருக்குது. ஷைத்தான் எப்படி நம்மளை வழிகெடுக்கிறான்? ஊசலாட்டங்களின் வழியாக வழிகெடுக்கிறான். இப்ப இன்ன பிற விஷயங்களை கொண்டும் வழிகெடுக்கிறான். எப்படியெல்லாம் நம்ம வழிகெடுக்க முடியுமோ, நம்ம வழிகெடுப்பதற்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குதோ எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி என்ன செய்யலாம், ஷைத்தான் வழிகெடுக்கிறான். இப்போ இந்த இப்ப பாருங்க, இப்போ நம்ம அல்லாஹ்வின் மீதான அந்த நம்பிக்கையை நீக்கி இந்த மாதிரி தர்காவின் மீது நம்பிக்கை ஏற்படுத்துறது, கோவிலின் மீது நம்பிக்கை ஏற்படுத்துறது, மந்திரவாதியின் மீது நம்பிக்கை ஏற்படுத்துவது, இந்த மாதிரி என்ன செய்வான் ஷைத்தான் நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக என்ன செய்வான், இந்த மாதிரி பிரச்சனைகள் என்ன செய்வான், கெட்ட ஜி ஷைத்த கெட்ட ஜின்களை என்ன செய்வாங்க, ஏற்படுத்துவாங்க, ஷைத்தாங்களை வந்து ஏற்படுத்துவாங்க. ஏற்படுத்தி இந்த மாதிரி யார் மூலியமாவது சொல்ல வைப்பாங்க, நீங்க அந்த தர்காவுக்கு போனீங்க அப்படின்னா அவங்களுடைய பிரச்சனை சரியாயிடும், நீங்க இன்ன கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா அவங்களுடைய பிரச்சனை சரியாயிடும், இந்த மாதிரி நேர்ச்சை செய்து நீங்க பலி கொடுத்தா அவங்களுடைய பிரச்சனை சரியாயிடும், இன்ன மந்திரவாதிட்ட போனா அவங்களுடைய பிரச்சனை சரியாயிடும். ஓ அதுக்கடுத்து அங்க போகும்போது நிறைய பேருக்கு சரியாகுது. ஏன் அப்படின்னா அந்த ஷைத்தான் நெஞ்சு அவங்கள விட்டு ஓடிடுவான். அது அவங்களுடைய பணி என்ன, மக்களை வழியெடுப்பது, அல்லாஹ் விட்டு திசை திருப்பது, அல்லாஹ் விட்டு திருப்பி தவறான இதேன்னு ஒரு இடத்துக்கு கொண்டு போய் விடுவது. கொண்டு போய் விட்டா என்ன செய்வான், இவன் வழிகெடுத்தாச்சு, இனி என்ன செய்வான், அந்த தர்கால் மேல நம்பிக்கையா நம்பிக்கையா இருப்பான், அந்த மந்திரவாதி மீது நம்பிக்கையா நினைச்ச இருப்பான், அல்லது அந்த கோவில் மீது நம்பிக்கையான நினைச்சவன் இருப்பான். அப்ப இந்த மாதிரி வழிகெடுத்துட்டு நினைச்சிருவான். இப்படி அவன் வந்து வேற மனிதரை வழிகெடுக்க வழிகெடுக்க நினைச்சிருவான், போயிடுவான். பாருங்க, அந்த இடத்துல இப்னு தைமியா சொல்லக்கூடிய விஷயங்கள் கவனிக்கத்தக்கது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தர்காக்கள்லையும் கோயில்கள்லையும் நடக்கக்கூடிய விசித்திரமான வழக்கத்திற்கு மாறான செயல்களுக்கு பின்னாடி கெட்ட ஜின்கள் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ அவங்க அந்த கெட்ட ஜின்கள் தான் என்ன செய்றாங்க, அதன் மீது நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்துறாங்க, உங்களை அதன் பக்கம் இழுத்துட்டு வர்றாங்க. அதன் பக்கம் இழுத்துட்டு வந்த பிறகு அவங்க உங்களை விட்டு என்ன செய்றாங்க, போயிடுறாங்க, உங்களுக்கு குணமாயிருது. இப்போ ஒரு ஒருத்தர் என்ன செய்றாரு, இப்படி கேட்குறாரு, ஆஹ் நாங்க வந்து ஒரு நோயப்பட்ட விலங்கை என்ன செய்றோம், குறிப்பிட்ட மனிதருடைய அடக்க செலுத்து கொண்டு போறோம், குறிப்பிட்ட வலியுடைய அடக்க செலுத்து கொண்டு போறோம். அந்த அடக்க செலுத்து கொண்டு போனா நோய் குணமாயிருது, இது எப்படி அப்படின்னு. அப்பவும் இப்னு தைமியா இதே பதில் சொல்றாரு. என்னன்னா, அப்போ கெட்ட ஜின்கள் என்ன செய்றாங்க, ஷைத்தான்கள் உங்களுடைய விலங்குகளுக்கு வந்து நோய் ஏற்படுத்தி உங்களை அங்க கொண்டு போய் வைக்கிறாங்க, அந்த ஒரு உதி புல்லுதிப்பை ஏற்படுத்துறாங்க, வேற ஆள் மூலியமா என்ன செய்றாங்க, சொல்ல வைக்கிறாங்க. அங்க போன பிறகு அவங்க விட்டு என்ன செய்றாங்க, ஓடிடுறாங்க, கியூர் ஆயிருது. இப்ப இது ஒரு சோதனை. இது ஆஹ் இந்த சோதனை நம்ம இணைஞ்சிடக்கூடாது, நாம தோ தோல்வி அடைந்து விடக்கூடாது. அப்போ இந்த மாதிரி கெட்ட ஜின்கள், இந்த ஷைத்தான்கள் நினைச்சுறாங்க, அல்லாஹ்வை விட்டு நம்மை திருப்புவதற்கு இந்த மாதிரியான சூழ்ச்சிகள்ல இந்த மாதிரியான காரியங்கள் நினைச்சு நான் ஈடுபடலாம். பாருங்க, நிறைய சூஃபியாக்கள் வந்து வழிகிட்டு போனதற்கு இது முக்கியமான காரணம். திடீர்னு முன்னாடி தோன்றி ஷைத்தான் என்ன செய்வானா, நான் தான் வந்து ஜிப்ரீல் வந்திருக்கேன், நான் தான் வந்து இந்த மாதிரி இந்த மலக்கு வந்திருக்கேன், உங்களுக்கு கேட்ட வரமெல்லாம் த தர வந்திருக்கேன் அப்படி சொல்லுவானா. நிறைய பேர் ஏமாந்துறாங்க இதை பார்த்து. அது சூஃபியா என்ன, அந்த தவத்தை தவம் இருக்கக்கூடிய தனிமையில் இருக்கக்கூடிய அவங்க என்ன செய்றாங்க, இதை பார்த்து உண்மையிலே தங்களுக்கு மலக்க வந்துட்டதாகவும் தங்களுக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து இது அனுப்பப்பட்டதும் என்ன செய்றாங்க, அவங்க நினைச்சுக்கிறாங்க. இந்த கெட்ட இந்த ஷைத் ஜின்கள் இருக்காங்க இல்லை ஷைத்தான்கள், இந்த வழியும் நம்ம என்ன செய்றாங்க, வழியெடுப்பாங்க. அப்ப ஷைத்தான்களுடைய நோக்கம் அல்லாஹ்வை விட்டு நம்மளை திருப்புவது. இப்ப அல்லாஹ்வை விட்டு திருப்புவதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் என்ன செய்யறது, செய்யறது. அப்போ இப்போ இதுதான். இப்போ இந்த நம்ம இந்த விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா நம்ம என்ன செய்யலாம், அதாவது நோயை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்குது. அது நம்ம என்ன ஒருபோதும் இணைஞ்சக்கூடாது, தப்பான வழிக்கு போயிடக்கூடாது. எனக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு சரியா என்ன அனுமதிச்சிருக்கிறோ, சரியாவுக்கு உட்பட்டு என்ன இருக்குதோ அதைத்தான் பார்க்கணுமே தவிர இந்த மாதிரி தர்காவுக்கு போய் இணைஞ்சிடக்கூடாது. ஆஹ் அதுக்கு த அதுக்கான தீர்வு தேடக்கூடாது. சூனியக்காரன்ட்ட மந்திரவாதிட்டு போய் இணைஞ்சிடக்கூடாது, அதற்கான தீர்வு தேடக்கூடாது. ஏதேனும் இந்த மாதிரி ஜின்களை திருப்திப்படுத்தி அதுக்காக அறுத்து பலித்து இணைஞ்சிடக்கூடாது, நம்ம தீர்வு தேடக்கூடாது. நம்ம கவனமா இருக்கணும். ஷரியாவுடைய வரம்புகளுக்கு உட்பட்டு என்ன தீர்வு இருக்குதோ அதை தீர்வு நினைச்சு என்ன செய்யணும். குணப்படுத்தக்கூடியவன் அல்லாஹ் தான். அல்லாஹ்வால மட்டும்தான் குணமளிக்க முடியும் நம்ம நினைச்சுன்னு உறுதியாக நம்பணும். இது இப்ப அடுத்து ஒரு கேள்வி, இப்படி ஜின்கள் மனிதனை தாக்கும், மனிதர்கள் உடல்ல புகுந்துரும் அப்படிங்கிறத நம்புவது கட்டாயமா? இது இதை நம்பலை அப்படின்னா ஈமான்ல ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா?
இப்படி நம்புறது கட்டாயம் இல்லை. இப்படியான அனுபவம் உங்களுக்கு ஏற்படலை அப்படின்னா அதை அதை பற்றி நீங்கள் பேசவும் தேவையில்லை, அதை பற்றி நீங்கள் யோசிக்கவும் தேவையில்லை. ஏன்னா இப்படியான அனுபவம் ஏற்படலை, உங்களால் ஒரு இயல்பான வாழ்க்கையை வாழ முடியுது அப்படின்னா அதுதான் நல்லது. ஏன்னா இப்படியான அனுபவம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அந்த பிரச்சனை எப்படி தீர்க்கிறது, அந்த பாதிப்பை எப்படி சரி பண்றது, அதுக்கு தான் இது வந்து நமக்கு தேவைப்படும். இப்போ நீங்க அதை சில பேர் என்ன செய்றாங்க, ஜின் உடலுக்குள்ள பூந்துரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ப முடியாதுன்னு சொல்றாங்க அப்படின்னா ஓகே, நல்லதுதான். அதற்கான அவங்களுக்கு தேவை இல்லை. இப்போ அதற்கான தேவை வருது அப்படின்னா அவங்க என்ன செய்யறாங்க, இந்த வழிகாட்டல் என்ன செய்யலாம், இந்த இந்த மாதிரியான அறிவுரைகளை அவங்க என்ன செய்யலாம், அவங்க ஃபாலோ பண்ணலாம். அது அவங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதற்கு நம்ம ஒரு தீர்வு முன் வச்சு ஆகணும். இப்போ அந்த பிரச்சனை இல்லைன்னு ஒரே அடியாக மறுக்க முடியாது. இப்போ நாம பார்க்கல அப்படிங்கிறதுக்காக, நாம ஒரு விஷயத்தை அனுபவத்துல உணரல அப்படிங்கிறதுக்காக நாம் அது இல்லை அப்படின்னு நினைச்ச முடியாது, மறுக்க முடியாது. அப்படி மறுப்பது அது ஒரு ஆரோக்கியமான பண்பாக நினைச்சா அது கருதப்படாது. மற்றபடி இது இது ஈமான் ஈமான் இல்லை அந்த அந்த பிரச்சனை இல்லை. ஆனா ஜின்களோட இருப்பையே மறுக்கக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல என்னை தெளிவுபடுத்திட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொன்னால் இணைஞ்சிருக்காங்க, தெளிவுபடுத்திருக்காங்க, மனிதர்களைப் போல ஜின்கள் என்ற இந்த படைப்பு இருக்குது அப்படின்னு. அப்ப ஜின்களோட இருப்பையே நினைஞ்சிடக்கூடாது. ஒரு குரூப் மறுக்கிறாங்க அப்படின்னா அங்க அது சிக்கலாயிடும், அது ஈமான்ல வந்து பிரச்சனை அமைஞ்சிடும், மாறிடும் அது. இப்போ அடுத்த ஒரு கேள்வி, ஜின்களை வசப்படுத்த முடியுமா அப்படின்னு. அல்லாஹ் என்ன செய்றான், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜின்களை வசப்படுத்தி கொடுத்தான். நம்ம குர்ஆன்லேருந்து தெரிய வருது. அப்போ ஜின்களை கொண்டு அவர் பல்வேறு வகையான வேலைகளை இணைஞ்சினார், வாங்கினாரு. ஆஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாற்றை குர்ஆன்லேருந்து நம்ம படிக்கும் பொழுது பல்வேறு விஷயங்கள் தெரிய வருது. ஆஹ் என்ன, ஆஹ் பல்கீஸ் ராணியுடைய அந்த சிம்மாசனத்தை நொடி பொழுதுல கொண்டு வந்ததா இருக்கட்டும். அப்போ இந்த மாதிரி பல காரியங்கள் பல காரியங்கள் வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, ஜின்களை கொண்டு இணைஞ்சிருக்காங்க, அவங்க வேலை வாங்கியிருக்காங்க, நிறைவேற்றிருக்காங்க. அல்லாஹ் இது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மட்டுமே கொடுத்த ஒரு ஒரு பண்பாக நிச்சயம் இது இருக்குது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொழுதுட்டு இருக்கும்போது கூட ஒரு ஒரு மூர்க்கமான ஜின், இஃப்ரீத் என்ற ஜின் நினைச்சு இது வந்து தொல்லை கொடுத்துட்டு இருக்கும்போது அல்லாஹ் தூதர் பிடிச்சு கெட்டி வைக்கிறாங்க. பிடிச்சு கெட்டி வச்சுட்டு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அதை என்ன செய்யணும், இந்த தன்னுடைய தோழர்களுக்கு எல்லாம் காட்டணும்னு. ஆனா அவங்களுக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் செய்த அந்த துவா வந்து நினைவுக்கு வருது. அந்த நினைவு கூர்ந்து நினைச்சாங்க, அதை அப்படியே நினைச்சாங்க, அந்த மூர்க்கமான ஜின் நினைச்சாங்க, விட்டுறாங்க. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிடுங்க, இது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மட்டும்தான் வசப்படுத்தி கொடுக்கப்பட்டது, யாரும் ஜின்களை வசப்படுத்த முடியாது. அப்போ என்ன, இந்த சூனியக்காரங்கள்ட்ட ஜின்கள் இருக்குத, மற்ற மற்ற ஆட்கள்கிட்ட ஜின்கள் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இனம் இனத்தோடு சேர்ற மாதிரி இந்த கெட்ட ஜின்கள் இந்த கெட்ட மனிதர்களும் வந்து என்ன செய்றாங்க, சேர்ந்துக்கிடுறாங்க. ஷைத்தான்கள் அப்படின்னா யாரு? மனித இனத்தின் தீயவர்கள் ஷைத்தான்கள், ஜின் இனத்தின் தீயவர்கள் ஷைத்தான்கள். இப்போ ஷைத்தான்களுக்கு மத்தியில் ஒரு கூட்டு இருக்குது, ஏன்னா மக்களை வழிகெடுக்கணும் அப்படிங்கிறத ஷைத்தான்கள் நோக்கமா இருக்குது. இப்போ அந்த அடிப்படையில அந்த கெட்ட மனிதர்களோடு சூனியக்காரர்களோடு ஜின்கள் வந்து என்ன செய்றாங்க, இணைஞ்சு கொள்றாங்க, கெட்ட ஜின்கள் வந்து இணைஞ்சு கொள்றாங்க. இது என்ன செய்யல, ஒரு தீயவர்கள் என்ன செய்றாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்றாங்க, தா பயன்பெற்றுக் கொள்கிறாங்க. ஒருவர் மற்றவர்களை கொண்டு என்ன செய்றாங்க, பயனடைந்து கொள்கிறார்கள். இப்போ அவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மக்களை வழிகெடுப்பதற்காக என்ன செய்றாங்க, ஒற்றுமையா இருக்கிறாங்க. அங்கே என்ன செய்யல, யாரும் எதையும் என்ன செய்யல, வசப்படுத்தல. இப்போ சூனிய கா சூனியத்துல பார்க்கலாம், சூனியக்காரர்களை பார்க்கலாம். அவர்கள் சூனியம் செய்வதற்கு நிறைய சடங்குகளை பண்றாங்க. அந்த சடங்குகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இஸ்லாத்திற்கு முரணான அந்த சடங்குகள் தான். முழுக்க முழுக்க எல்லாமே ஷைத்தானை சடங்குகள் தான், ஷைத்தானை திருப்திப்படுத்தக்கூடிய சடங்குகள் தான். இப்போ அந்த மாதிரி சடங்குகள்ல ஈடுபட்டு தான் அவங்க என்ன கெட்ட ஜின்களை ஷைத்தாங்களை நினைச்சாங்க, வரவழைக்கிறாங்க. அப்போ நமக்கு ஒண்ணு புரிஞ்சு கொள்ள முடியுது, ஜின்களை வசப்படுத்த முடியாது, இனம் இனத்தோடு சேரும் அப்படிங்கிற அடிப்படையில இந்த கெட்ட ஜின்களை என்ன செய்றாங்க, இந்த சூரியக்காரர்களோடு இந்த கெட்ட மனிதரோடு என்ன செய்றாங்க, வந்து சேர்ந்து கொள்றாங்க. அடுத்து ஜின்களுடைய பாதிப்புகளில் இருந்து தப்புவதற்கான வழி என்ன? ஜின் எல்லாரையும் அட்டாக் பண்ண முடியுமா? பாருங்க, யார் அல்லாஹ்வோட நெருக்கமாக இருக்கிறாங்களோ, யார் இந்த மார்க்கத்தினுடைய சட்டங்களை முழுமையாக பின்பற்றுகிறார்களோ அவர்களை ஜின்களை என்ன செய்ய முடியாது, தாக்க முடியாது. ஏன்னா அல்லாஹ் வந்து குர்ஆன்ல தெளிவுபடுத்திட்டான். என்ன, இன்ன இபாதி லைஸ லக அலைஹிம் சுல்தான், என்னுடைய அடியார்கள் மீது உன்னுடைய அதிகாரம் செல்லுபடியாகாது. இதை நினைஞ்சிட்டு அல்லாஹ் ஷைத்தானுக்கு இதை முன்வைக்கிறான். இப்போ அல்லாஹ்வுடைய அடியார்களை பார்த்து, அல்லாஹ்வுக்கு நெருக்கமான அடியார்களை பார்த்து ஷைத்தான்கள் பயப்படுறாங்க, ஷைத்தான்கள் விரண்டு ஓடுறாங்க. அவங்க என்ன செய்ய முடியாது, வந்து அட்டாக் பண்ண முடியாது. அவங்க மார்க்கத்தின் கடமைகளை ஒருவன் பின்பற்றுகிறான் என்றால், ஐந்து வேளை தொழுகிறான் என்றால், அவன் அல்லாஹ்வோடு நெருக்கமான தொடர்பில் இருக்கிறான் என்றால், அவன் திக்ருகளில் ஈடுபடுகிறான் என்றால், அவன் மார்க்கத்தினுடைய வரம்புகளுக்கு உட்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறான் என்றால், அவன் என்ன செய்யறான், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறான். அல்லாஹ் வானவர்களை கொண்டு அந்த மனுஷனை என்ன செய்யறான், அல்லாஹ் பாதுகாக்கிறான். அதனால இந்த நம்பிக்கையாளர்களிடம் ஷைத்தானுடைய கெட்ட ஜின்களுடைய ஆதிக்கம் வந்து என்ன செய்யாது, செல்லுபடியாகாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து உமரை பார்த்து சொன்னாங்க, உமரை பார்த்தா ஷைத்தான்கள் வந்து பயந்து ஓடுறாங்க, விரண்டு ஓடுறாங்க அப்படின்னு. என்னதான் அந்த அந்த நம்பிக்கையாளர்களை பார்த்து ஷைத்தான்கள் என்ன செய்வாங்க, பயப்படதான் செய்வாங்க. ஏன்னா நம்பிக்கையாளரிடம் வந்து ஒரு வகையான ஆன்ம வலிமை வந்து இருக்கும். அல்லாஹ்வுடனான அந்த தொடர்பு என்ன செய்யும், அவங்களுக்கு அந்த மன பலத்தை என்ன செய்து கொடுக்குது. இப்போ இவங்க ஷைத்தான்கள் வந்து கெட்ட ஜின்கள் வந்து இவங்களை என்ன செய்ய முடியாது, தப்பிக்க முடியாது, அது இவங்களை வந்து அட்டாக் பண்ண முடியாது. இப்போ நாம இந்த ஜின்களினுடைய பாதிப்புகளும் தப்பி இருக்கணும் அப்படின்னா நமக்கான சேஃப் ஜோன் என்ன, நமக்கான பாதுகாப்பு வளையம் என்ன, இந்த மார்க்கம் தான். இப்போ இந்த மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த அறிவுரைகளை, அந்த சட்டங்களை, அந்த வழிகாட்டல்களை நம்ம பின்பற்றும் பொழுது அல்லாஹ்வுடனான அந்த திக்ரில், அல்லாஹ்வுடைய நம்ம வந்து அல்லாஹ்வுடனான அந்த நெருக்கமான தொடர்பில் நாம இருக்கும் பொழுது ஷைத்தான்களை நம்ம என்ன செய்ய முடியாது, நம்மளை அட்டாக் பண்ண முடியாது. நமக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் நிகழ்ந்தாலும் என்ன செய்யலாம், இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த வழிமுறைகளை கொண்டு அல்லாஹ் நமக்கு என்னென்ன பாதுகாப்பு நிலைகளெல்லாம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறானோ அதனை கொண்டு நம்ம என்ன செய்யலாம், அதிலிருந்து தப்பிக்கலாம். இப்போ இதுதான் நம்ம ஜின்கள் தொடர்பாக கேட்கப்பட்ட சில கேள்விகளுக்கு நாம் அளித்த பதில்கள். இப்போ இது தொடர்பாக உங்களுக்கு மேலும் கேள்விகள் இருந்தால் என்ன செய்யலாம், நம்ம இதை முன்வைக்கலாம். இப்போ இன்னும் அடுத்த இது தொடர்பான அடுத்த வீடியோக்கள் நம்ம என்ன செய்யலாம், இது தொடர்பாக கடைசி வீடியோவாக நம்ம என்ன போடுவோம் அப்படின்னா, சூரத்துல் ஜின்னுடைய முழுமையான விளக்க உரை நிச்சயம் போடுவோம். இப்போ அதுதான் இந்த தொடருடைய கடைசி வீடியோவாக வந்து இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ அதுக்கு முன்னாடி இது தொடர்பாக உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் முன்வைக்கலாம். நான் என்ன செய்வேன், அதுக்கு இன்ஷா அல்லாஹ் பதிலளிப்பேன்.